ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் நிமோனியா நோய் தொற்று குறித்தும் அதன் பாதிப்புகள், சிகிச்சை முறைகள், அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் பேச போறோம். இதுகுறித்து நம்மிடையே பல தகவல்களை வழங்குவதற்காக நமது நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார் சென்னை KMCயின் ஓட்டேரி அரசு மருத்துவமனையின் காசநோய் பிரிவில் பணியாற்றி வரும் டாக்டர் கோமதி. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நிமோனியா நோய் தடுப்பு தினம் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி தான் நம்ம நேர்காணல்ல பேச போறோம். முதல்ல நிமோனியா நோய் தொற்று அப்படின்னா என்ன, இது எதனால் ஏற்படுகிறது, இது எந்த வகையை சார்ந்தது டாக்டர்?
நிமோனியாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு லங்ஸ் வந்து நம்ம உடம்புல என்ன மெயின் ஃபங்க்ஷன் சொல்லி பார்க்கலாம். நம்ம உடம்புல இருக்க டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து ஆக்சிஜன் பிளட்டாக மாற்றும். அதுதான் நம்ம நுரையீரல் பண்ணுற மெயின் ஃபங்க்ஷன். நிமோனியானா என்ன அப்படின்னா லங்ல வர இன்ஃபெக்ஷன். ஸோ இது வந்து லங்ல வந்து ஏர் சாக் இருக்கு. இந்த ஏர் சாக்ல வந்து நார்மலாக ஏர் தான் போயிட்டு வரும். ஆனால் இன் கேஸ் ஆஃப் நிமோனியாவில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃப்ளூயிட் இல்லை பஸ் இது வந்து ஏர் சாக்ல போய் கலெக்ட் ஆகும். ஸோ இதனால வந்து ஆக்சிஜனேஷன் உடம்புல போகிறது வந்து தடைப்பெறும். ஸோ இதனால தான் நிறைய சிம்டம்ஸ் வருது.
நிமோனியா நோய் வந்து ஒரு கிருமினால தான் ஏற்படுகிறது. ஸோ கிருமி அப்படின்னு பார்த்தோன்னா பாக்டீரியா கிருமினால வரலாம், வைரல் கிருமினால வரலாம், ஃபங்கல்னால வரலாம். ஸோ பாக்டீரியா அப்படின்னு பார்த்தோன்னா இது ரொம்ப காமன் ஆர்கனிசம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியா அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து வைரல் நிமோனியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ், அதுக்கப்புறம் வந்து respiratory syncytial virus, adeno virus, அதுக்கப்புறம் ரொம்ப ரேர் காஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஃபங்கல்னால நிமோனியா வரலாம்.
இந்த நோய் எந்த வயதினரை அதிகம் தாக்குது டாக்டர்? இதை தாண்டி யாரெல்லாம் இந்த நோயால அதிகம் பாதிக்கப்படுறாங்க?
இது வந்து குழந்தைங்களுக்கும் வயதானவங்களுக்கும் 50 வயசு மேலே உள்ளவர்களுக்கு இது வந்து தாக்கப்படுகிறது. இதை தாண்டி வேறு யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா க்ரானிக் ஸ்மோக்கிங் உள்ளவங்களுக்கு, க்ரானிக் ஆல்கஹாலிக் உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் ஆஸ்மா, சிஓபிடி பேஷண்ட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு, ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கு, இம்யூனிட்டி சத்து வந்து உடம்புல கம்மியாக இருக்கவங்களுக்கு இது அதிகமாக தாக்கப்படுகிறது.
இப்போ நிமோனியா நோய் தாக்குதலுக்கான ஆரம்ப அறிகுறி என்ன டாக்டர்?
ஆரம்ப அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபீவர். ஃபீவர் வந்து அவங்களுக்கு டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், குளிர் நடுக்கம் சேர்ந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இருமல், இருமல் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ட்ரை காஃப், ப்ரொடக்டிவ் காஃப் இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. ப்ரொடக்டிவ் காஃபில் பார்த்தோன்னா ப்ரொடக்டிவ்னா என்னென்னா சளி வர்றது. ஸோ சளி வந்து அவங்களுக்கு மஞ்சள் கலரில் வரலாம், பச்சை கலரில் வரலாம், ஒரு சில பேருக்கு ரத்த கலந்து சேர்ந்து வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மூச்சு வாங்குறது, அவங்க கொஞ்ச தூரம் நடந்தால் மூச்சு வாங்குறது, அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது மூச்சு வாங்குறது, இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நெஞ்சு வலி. நெஞ்சு வலிங்கிறது அவங்க மூச்சு வந்து உள்ளே இழுக்கும் போது அவங்களுக்கு செஸ்ட் பெயின் இருக்கும். ஸோ இது பேர் வந்து ப்ளூரட்டிக் செஸ்ட் பெயின் சொல்லுவோம். இதெல்லாம் தான் காமன் சிம்டம்ஸ்.
ஓகே டாக்டர், நிமோனியாங்கிற நுரையீரல் தொற்று நோய் குறித்த விவரங்களை நீங்க சொன்னீங்க. அடுத்ததா நுரையீரல் அழற்சி அப்படின்னு சொல்லப்படுகிற அஸ்பிரேஷன் நிமோனியா பற்றி சொல்லுங்க. இந்த வகை நிமோனியா வந்து யாரையெல்லாம் பாதிக்கும், இதை எப்படி கண்டுபிடிக்கிறது டாக்டர்?
ஆஸ்பிரேஷன் நிமோனியா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, படுக்கும்போது அவங்க தண்ணி இல்லை உணவு எடுக்கும்போது அது ஒரு சில பேருக்கு வயிற்றுக்கு போகாமல் ஒரு சில பேருக்கு வந்து ட்ரக்கியா மூலியமாக லங்ஸுக்கு போயிடலாம். ஸோ இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இதுதான் நம்ம ஆஸ்பிரேஷன் நிமோனியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதானவங்களுக்கு, அட்வான்ஸ் ஏஜ் இருக்கவங்களுக்கு, ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு, ஆல்கஹால் எடுக்கிற ரொம்ப நாள் எடுக்கிறவங்களுக்கு, ஃபிட்ஸ் வந்தவங்களுக்கு, பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு, டிமென்ஷியா இருக்க பேஷண்ட்ஸ்க்கு, லாங் டேர்ம் பெட்ரிடன் பேஷண்ட்ஸ்க்குலாம் இது காமனாக வரலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட அறிகுறி அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஃபீவர் இருக்கும். அப்புறம் கண்டினியூஸ் காஃப் பண்ணிட்டே இருப்பாங்க பேஷண்ட்ஸ். ஒரு சில பேருக்கு வந்து செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வாமிட்டிங் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மூச்சு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிப்போம், என்ன டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து சளி டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். சில பேருக்கு எக்ஸ்ரே எடுத்து அதை நம்ம கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, சில பேர் இது வந்து கன்ஃபார்ம் டெஸ்ட்டாக சிடி ஸ்கேன் மூலியமா நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் சிஆர்பி லெவல்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் மூலியமா நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இது வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ் வந்து இம்மீடியட்டாக நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க போகிறது பெட்டர். ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் லெவல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க ஒரு சில பேருக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்படலாம். அவங்களோட ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து ஹாஸ்பிட்டல்லே ரொம்ப நாள் வைப்பாங்க. ஸோ அவங்க பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் டிஃபர் ஆகும். ஸோ இதுதான் வந்து ஆஸ்பிரேஷன் நிமோனியான்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த நோய் நம்மளை தாக்கியிருக்கு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது டாக்டர்? இப்போ சாதாரணமாக சளி இருமல் இருக்குது, ஒரு நாள் 2 நாள் இருக்குது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஒரு ஏதோ வேற ஒரு பாதிப்பு, நோய் பாதிப்பு உள்ளாயிருக்கும் அப்படின்னு அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஸோ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஸோ பேஷண்ட் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பேஷண்ட்க்கு கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் மூலியமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். எக்ஸ்ரே மூலியமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேஷண்ட்க்கு சிடி ஸ்கேன் தேவைப்படும்.
ஸோ இதை தாண்டி பார்த்தோன்னா ஸ்பூட்டம் டெஸ்ட். ஸ்பூட்டம் டெஸ்ட்டில் வந்து கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி பண்ணி பார்க்கணும். இதை தாண்டி வந்து ஜீன் எக்ஸ்பர்ட் வந்து டிபி கிருமி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் மூலியமாக தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும்.
நிமோனியா நோய் தாக்குதலுக்கு நம்ம உள்ளாயிட்டோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன டாக்டர்?
ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இதில் வந்து நம்ம ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிச்சுக்கலாம். First mild cases. Mild cases வந்து நம்ம வந்து டேப்லெட்ஸ் மூலியமாக நம்ம சரிப்படுத்த முடியும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா மைல்டு கேசஸ் வந்து பிபி நார்மலாக இருக்கும், அவங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் நார்மலாக இருக்கும், அண்ட் ஃபீவர் வந்து ஒரு மைல்டு ஃபீவர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து வீட்டில் டேப்லெட்ஸ் மூலயமா நம்ம எடுத்துக்கிறது பெட்டர். ரொம்ப சிவியர் கேசஸ், அதாவது ரொம்ப சிவியராக டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலோ, பேஷண்ட் வந்து ரொம்ப மூச்சு வாங்குறது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலோ, ஸோ இந்த மாதிரி பேஷண்ட் வந்து இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே போய் செக் பண்ணிக்கிறது பெட்டர். அண்ட் ஒரு சில பேஷண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சில பேஷண்ட்ஸ் வந்து வீட்லேயே அன்கான்ஷியஸ் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேசஸில் வந்து ஐசியூ கூட அவங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ நிமோனியா வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தா அது வந்து டெத்தில் கூட முடியும்.
இப்போ இந்த நிமோனியா நோய் தொற்று பாதிப்புக்கு நம்ம உள்ளாயிட்டோம், இதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டோம்னா இறப்புக்கே வழிவகுக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க டாக்டர். ஒரு 2-3 நாள் சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னோடனே நம்ம வந்து அதுக்கு பிறகு டாக்டரை பார்க்க போகிறோம். அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் நம்ம முறையான சிகிச்சை எடுத்துக்கிட்டா இதிலிருந்து குணமாயிடலாம் இல்லையா டாக்டர்?
கண்டிப்பாக.
ஓகே டாக்டர், இப்போ நிமோனியா நோய் தாக்குதலுக்கு உள்ளான ஒருவருக்கு என்னென்ன பாதிப்புகள், விளைவுகள்லாம் ஏற்படும் டாக்டர்?
நிமோனியாவோட விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, நிமோனியா ரொம்ப மோசமானா அவங்களோட ஆக்சிஜன் லெவல் குறைந்து போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பாக்டீரியா கிருமி வந்து அங்கே லங்ஸ்லேயே இருந்து அந்த ரத்தத்தின் மூலமாக உடல் மற்ற பாகங்கள் பரவி செப்சிஸ் உண்டாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நிமோனியா வந்து சீல் பிடிக்கிற மாதிரி வந்து எம்பைமா அல்லது லங் ஆப்சஸ் வரலாம். லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த லங்ஸில் வந்து சுற்றி நீர் கோக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நிமோனியாவுக்குన్న விளைவுகள்.
இந்த நிமோனியா நோய் பாதிப்பு குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் டாக்டர்?
இந்த நிமோனியா வந்து டேஞ்சர் சைன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ குழந்தைங்க வராங்க, டேஞ்சர் சைன்ஸ் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னா எப்போ நீங்கள் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளோட நினைவு குறைந்து போகலாம், மயக்கம் நிலை வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து டேஞ்சர் சைன்ஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கை, கால், மூக்கு, உதடு இந்த பகுதியெல்லாம் பார்த்தோன்னா ப்ளூ கலராக மாறிடும். இது வந்து சைனோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து one of the main sign. இது வந்து எப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களோட ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு டேஞ்சர் சைன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் இன்ட்ராயிங். செஸ்ட் இன்ட்ராயிங்னா அவங்க மூச்சு விடும்போது ரொம்ப சிரமம் ஏற்படும். ஸோ அப்போ வந்து செஸ்ட் இன்ட்ராயிங் ஆகலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இருந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த குழந்தைங்கள இம்மீடியட்டாக நீங்கள் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டு போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி சிகிச்சை முறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நோய் வராமல் இருப்பதற்கு முன்கூட்டியே தடுப்பது எப்படி டாக்டர்?
ஸோ முன்கூட்டியே நம்ம எப்படி தடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது நம்ம மாஸ்க் போட்டுக்கிறது பெட்டர். ஸோ க்ரௌடட் பிளேசஸில் மாஸ்க் போட்டுக்கணும். அண்ட் பப்ளிக் பிளேசஸில் தயவுசெய்து ஸ்பிட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரோன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது பெட்டர். அதுக்கப்புறம் வந்து க்ரானிக் ஸ்மோக்கிங் உள்ளவங்க, ஆல்கஹால் எடுக்கிறவங்க டி அடிக்ஷன் சென்டரில் போயிட்டு கவுன்சிலிங் எடுக்கிறது மூலயமா அவங்களுக்கு இது மூலயமா அவங்க வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்கண்ட்ரோல் சுகர் உள்ளவங்களுக்கு வந்து சுகர் டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறது பெட்டர். அண்ட் பிபி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா டேப்லெட்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் டெய்லி பண்ணுங்கள். ஒரு half an hour to 40 minutes கரெக்டாக பண்ணுறது பெட்டர்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்கள்லாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். ஏன்னா இந்த நிமோனியா நோய் நம்மளை தாக்கக்கூடாது அப்படின்னா இவங்க என்னென்ன மாதிரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு தங்களை தற்காத்து கொள்ளலாம் டாக்டர்?
புரோட்டீன் இன்டேக் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்கிறது பெட்டர். ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து half an hour to 40 minutes போகிறது பெட்டர். அண்ட் மெயின் திங் என்னென்னா அவங்க வந்து க்ரௌடட் பிளேஸில் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க போகிறதுக்கு. அப்படியே வேறு வழி இல்லாமல் போகணும் அப்படின்னா நீங்கள் மாஸ்க் போட்டு போகிறது பெட்டர். குழந்தைங்க க்ரௌடட் பிளேஸில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த நிமோனியா நோய்க்கான தடுப்பூசிகள் என்னென்ன டாக்டர்? இப்போ ஏதாவது புது வகையான தடுப்பூசிகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கா?
தடுப்பூசி வந்து முன்னாடிலேருந்தே இருக்குது ஆல்ரெடி. ஆனால் அது நிறைய பேர் வந்து போட்டுக்கிறது இல்லை. ஸோ என்ன தடுப்பூசி அப்படின்னு பார்த்தோன்னா நியூமோகாக்கல் வேக்சின். நியூமோகாக்கல் வேக்சின் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி போட்டுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஃப்ளூ வேக்சின். இது வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து போட்டுக்கணும். இது வந்து செப்டம்பர் அக்டோபர் மந்தில் வந்து போடுறது நல்லது. ஸோ ஒவ்வொரு வருஷம் வந்து நியூ நியூ வேரியண்ட் வந்துட்டுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேக்சின் போடுறது நல்லது. ஸோ அதனால் செப்டம்பர் அக்டோபரில் தான் நியூ வேரியண்ட் வரும். ஸோ அதனால தான் நான் செப்டம்பர் அக்டோபர்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்.
இப்போ நிமோனியா தடுப்பூசி போட்ட ஒருத்தருக்கு வந்து நிமோனியா நோய் தொற்று பாதிப்பு வருமா?
வேக்சின் வந்து போட்டால் நிமோனியா ஃப்ளூ வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். வராதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு வரலாம். ஆனால் நிமோனியா ஃப்ளூ வந்து வேக்சின் போட்டவங்களுக்கு பார்த்தோன்னா 1 or 2 டேஸ்லேயே செட்டில் ஆகிடும். ஆனால் வேக்சின் போடாதவங்களுக்கு இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். அந்த சிம்டம்ஸ் ரொம்ப சிவியராக இருக்கும். அந்த பேஷண்ட்டால் கண்டிப்பாக டாலரேட் பண்ணவே முடியாது. அண்ட் ஒரு சில பேருக்கு அவங்க ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாகி அவங்க வந்து இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கும் அவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு மயக்கம் வந்து சில பேருக்கு ஐசியூ அட்மிஷன் கூட தேவைப்படலாம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வேக்சின் போடுறது நல்லது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து ஒரு பாலூட்டும் தாய்மார்கள் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நிமோனியா நோய் பாதிப்பு இருக்குது அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து குழந்தைக்கு பாலூட்டலாமா?
கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக ஃபீட் பண்ணி தான் ஆகணும். ஸோ எப்படி ஃபீட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அம்மாவுக்கு வந்து நிமோனியான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா அவங்க வந்து மாஸ்க் போட்டுக்கலாம். மாஸ்க் போட்டுட்டு பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ ஃபீட் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக ஃபீட் பண்ணணும். நம்ம ப்ரிகாஷன்ஸ் கரெக்டாக எடுத்துகிட்டு நம்ம ஃபீட் பண்ணுறது பெட்டர். அண்ட் இப்போ நம்ம குழந்தைய வந்து தூக்கும் போது கூட அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டோ இல்லை ஸ்டெர்லியம் யூஸ் பண்ணிட்டு அண்ட் பேபி எடுக்கிறது பெட்டர். அண்ட் அவங்க மாஸ்க் போட்டுட்டு பேபி ஃபீட் பண்ணுறது பெட்டர்.
இப்போ அம்மாவுக்கு வந்திருக்குன்னா குழந்தைக்கும் பரவிடுமா இருக்கா?
அப்படின்னு சொல்ல முடியாது, பரவலாம்.
இப்போ இந்த ஒரு காச நோய் பாதித்தவங்களுக்கு நிமோனியா நோய் பாதிப்புக்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குது டாக்டர்?
காச நோய் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நிமோனியா வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஹை ரிஸ்க். ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தோன்னா காச நோய் ஆல்ரெடி உள்ளே இருக்கிறதுனால அவங்க இம்யூனிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நிமோனியா வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி.
இப்போ இந்த காசநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிமோனியா வந்துருச்சு அப்படின்னா அவங்க பரிசோதனைக்கு எந்த மாதிரி வரணும், முன்னேற்பாட்டோட வரணும்?
ஸோ இவங்க வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து சளி டெஸ்ட் கொடுக்கணும். ஸோ சளி டெஸ்ட் கொடுக்கும்போது அவங்க எம்டி ஸ்டொமக்கில் இருந்தாங்கன்னா அந்த டிபி கிருமி இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம வந்து அதை செக் பண்ணி பார்க்கணும். ஸ்பூட்டம் டெஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அவங்க எம்டி ஸ்டொமக்கில் சளி டெஸ்ட் கொடுக்கறது நல்லது.
இப்போ காசநோய் பாதிச்சிருக்கிற ஒருத்தருக்கு நிமோனியா வந்துச்சுன்னா அதிலிருந்து விடுபட ரொம்ப நாளாகுமா டாக்டர்?
ஆமாம், அவங்க வந்து நம்ம அவங்க டிபி டேப்லெட்ஸ் கரெக்டாக எடுக்கிற மாதிரியும் இருக்கும். அண்ட் நிமோனியா வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு நம்ம அவங்க செக் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும்.
ஓகே டாக்டர், ஆண்டுதோறும் நவம்பர் 12ஆம் தேதி நிமோனியா தினம் நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன? அரசாங்கம் என்ன மாதிரியான இந்த நோய் தடுக்கிறதுக்கான விழிப்புணர்வெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க?
ஸோ இந்த 2025ஓட விழிப்புணர்வு என்ன அப்படின்னா சைல்டு ப்ரிவென்ஷன். ஸோ குழந்தைங்களுக்கு நிமோனியானால நிறைய டெத் வர்றது வந்து இந்த வருஷம் ப்ரிவென்ஷன் பண்ணுறது தான், சைல்டு ப்ரிவென்ஷன் நிமோனியால வர்றதுக்கு தான் இந்த வருஷத்தோட தீம்.
ஓகே டாக்டர், நிமோனியா நோய் தொற்று குறித்தும் அதன் பாதிப்புகள், அதற்கான சிகிச்சை முறைகள், அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவா விளக்கமா சொன்னீங்க டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.